ஜிஹெச்ல அவன் போய் கிட்டத்தட்ட எப்படி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சதா என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போனாங்க. நான் போய் பாக்குற வரைக்கும் என் பையனுக்கு அங்க எந்த ஃபர்ஸ்ட் எய்டும் நடக்கல. நான் போய் பாக்குறேன், என்ன இந்த ஸ்ட்ரக்சர்ல வச்சிருக்காங்க. நடுவுல ஒரு சொன்னாங்க என்னன்னா ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட கேக்குறேன், பாப்பா எதுவுமே சொன்னது எதுவுமே பொய் பாப்பா, எல்லாத்தையும் கொண்டு போய் ஜிஹெச்ல தான் பாப்பா வச்சிருக்காங்க, தனியார் ஆஸ்பத்திரியில ஒருத்தர் கொண்டு போய் போலீஸ் பாதுகாப்போட எதுவுமே பண்ணல பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னைய ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஜிஹெச்ச நான் தப்பு சொல்லலமா, எல்லா ஹாஸ்பிட்டலுமே எல்லாமே ட்ரீட் நல்லா தான் பண்றாங்க. அந்த நேரத்துல வந்து பக்கத்துல இருக்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு போலீஸ் பாதுகாப்போட காப்பாத்தி இருந்திருக்கலாமே.
அப்படி வந்துடுறேன்.
தனியார் ஆஸ்பத்திரி அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல இருக்குமா, அந்த இடத்துல நெரிசல் அப்படி எல்லாம் ஆயிருச்சு.
உனக்காக தான் நான் ஃபைட்டே வச்சிருக்கேன்.
தனியார் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கலாம், ஆனா சேர்க்கல. ஏன் இங்க இருந்து அவ்வளவு கூட்ட நெரிசல்ல எதுவுமே அந்த சைடுல போகாதுங்கிறது நல்லாவே தெரியும். இங்க இருந்து எதனால அவ்வளோ கிலோமீட்டர்ல கொண்டு போய் ஜிஹெச்ல.